தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு வேகமாக நடைபெறுவானில் இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? உமக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்?
அர்ரா.
கண்ணகி, உன் கணவன் கையிலே இருந்து அரசன் கோப்பெருந்தேவியாரின் சிலம்பு. அரசி கோப்பெருந்தேவியாரின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியார் என்னுடைய சிலம்பு. நம்ப முடியாது. நீயா நம்புவதற்கு? உன் மீது வழக்குரைக்க வந்தவன் நான். நீ குற்றவாளி, நான் குற்றவாளி. ஆம், நீ குற்றவாளி. ஆகையால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை இல்லை. இதோ இருக்கின்றார்கள் சான்றோர்கள். இவர்களே இப்பொழுது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. பெரியோர்களே, சான்றார்களே, ஆட்பெரு படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியார் கோப்பெருந்தேவியாரின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளிக்கப்பட்ட தீர்ப்பு. அதற்கு மன்னர் கொழுப்பு. இது என் வழக்கு. வழக்கிற்கு என்னம்மா ஆதாரம்? ஆதாரம் இதோ என் கையிலே இருக்கும் சிலம்பு. இதற்கு இணையானது மற்றொரு சிலம்பனைத்தான் என் கணவன் விற்க வந்தான். மாபாவிகள் அவன் கொன்று குவித்து விட்டார்கள்.
அர்ரா.
அப்படி என்றால் தேவி அணிந்திருக்கக்கூடிய சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது. ஹ, அது என்னுடைய சிலம்பு. தேவி இப்படி டமால். ஹா, அம்மா, உன்னுடைய சிலம்பிலே உள்ளே இருக்கக்கூடிய பல முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள். அது கொற்கை முத்துக்கள். என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கங்கள். தேவி இப்படி டமால், மாணிக்கங்கள். மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள்.
அர்ரா அர்ரா.
பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என் கையிலே இருக்கும் அடுத்து செல்லும் டமால் மாணிக்கங்கள். பெரியோர்களே, சபையோர்களே, ஏன் தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியன் அறம் மரம் தீரம் அத்தனையும் மண்ணோட மண்ணா கலந்து விட்டதா?
Super super super.
ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கின்றது பாண்டியா, நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மரணம் கேலி பேசுகிறது பாண்டியா, உன் நீதி வழங்கல் செய்தி கேட்டு. ஆணை தேனை ஆயிரம் ஆயிரம் வந்தாமல் அண்ணா வந்து தலைகுனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? உனது கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? எங்கே எங்கே? மன்னா, மாசு வளரவும் மாநிலம் நிலங்களும் நீ மாநிலம் நிகழவும் நீதி வழங்கிய உனக்கு மணி எதற்காக? மன்னர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொடை குற்றை எது எதற்காக? தேவையில்லை, தேவையில்லை. அழு, நன்றாக அழு. என் காதலனை, என் கண் நிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்று விட்ட பாவி, அழு. அம்மா, உன் கணவன் கள்வன் அல்ல. அவசரத்தில் ஆராயாமல் கொன்று வருக என்று ஆணையிட்ட நானே கள்வன். தமிழே, தாயே, என் தாயகமே, என்னை மன்னித்து விடமா. நீதி தவறியால் வளர்ந்த செங்கோலை தங்கள் உயிரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே. அடியட்டும், ஒழியட்டும். என் நெஞ்சிலே மூண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரையை அடியோடு அழித்து விடு. மாட மாளிகை மண்ணோடு மண்ணாகட்டும், கூட கோபுரங்கள் குட்டிச்சுவராகட்டும்.
Super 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 super.